நிறைய வீடியோக்களை நம்ம யூடியூப்ல தொடர்ந்து நான் பதிவிட்டே வந்துட்டு இருக்கேன். பாபாவினுடைய சிலைகள் பழங்கால ஆன ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒரிஜினல் மார்பிள் ஆன சிலைகள் மிக அற்புதமான அழகாக வடிவமைக்கப்பட்டு செதுக்கப்பட்ட சிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். முருகனுடைய சிலைகள் கிடைக்கும், கிருஷ்ணனுடைய சிலைகள் கிடைக்கும், ஹனுமான்ஜியோட சிலைகள் கிடைக்கும். தெய்வத்தினுடைய விக்கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன தெய்வங்கள் வேணுமோ எல்லா தெய்வங்களுடைய விக்கிரகங்களும் உங்களுக்கு ஷிரடி சாய் ஸ்டோர், நம்ம ஷிரடி சாய் ஸ்டோர் ரவாங் மலேசியாவில் உங்களுக்கு கிடைக்கும். சாய் யோகி யோகி சாய் அவங்க தான் ஷிரடி சாய் ஸ்டோர். அவங்க வந்து இந்த சிலைகள் எல்லாமே வந்து பக்தர்களுக்காக அவங்க ஸ்டோர் தனியா வச்சு நடத்திட்டு வராங்க. இந்தியாவில இருந்தாலும் மலேசியா, சிங்கப்பூர், வெளிநாடுகள்ல நீங்க எங்க இருந்தாலும் சரி நம்ம ஷிரடி சாய் ஸ்டோர் ரவாங் மலேசியாவை நீங்க நேரடியா தொடர்பு கொள்ளுங்க. கான்டாக்ட் நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தலைமுறை தலைமுறையினருக்கும் நீங்க எந்த ஒரு விக்கிரகங்கள் நீங்க அவங்க கிட்ட நீங்க வாங்கினாலும் நீங்க தலைமுறை தலைமுறைனா அபிஷேகம், அதே மாதிரி அபிஷேகம், அர்ச்சனை, வழிபாடுகள் நீங்க செய்துக்கலாம். எல்லாத்துக்கும் மேல நீங்க பாபாவை நீங்க சிலைகள் வாங்கும்போது பாபா உங்க பக்கத்திலேயே இருக்க மாதிரி இருப்பாரு. முருகனுடைய சிலைகள் வாங்கும்போது முருகர் உங்க பக்கத்திலேயே இருக்க மாதிரி இருப்பாரு. அவ்வளவு ஒரு தத்ரூபமா அழகா சிறப்பான முறையில உங்களுக்கு நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு செதுக்கப்பட்ட சிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் சிறப்பான ஒரு சிலைகள். ஸோ உங்களுக்கு எந்த தெய்வத்துடைய விக்கிரகங்கள் உங்களுக்கு தேவைப்படுதோ நிச்சயமா நீங்க ஷிரடி சாய் ஸ்டோர் யோகி சாய்ராமா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். நான் உங்க சாய் லதா.